Welcome to Fiona Aquatic.
உங்கள் ஃபிஷ் டேங்கில் இது மாதிரி லைன் இருக்குது அப்படின்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் ஃபிஷ் டேங்கில் ஒட்டிகிட்டு இருக்க அழுக்கு கிடையாது, அது லைஸோட எக். லைஸுங்கிறது ஒரு விதமான இன்செக்ட். இது வந்து ஃபிஷ்ஷோட உடம்புல அட்டாச் ஆகி இருந்து அதோட பிளட்டை சக் பண்ணி அதை அன்ஹெல்த்தியாக மாற்றிடும். ஒரு lice thousands of egg at a டைமில் லே பண்ணும். அடல்ட் சைஸான லைஸை வந்து நீங்கள் கையாலே ரிமூவ் பண்ணிக்கலாம். பட் அதோட எக்கை வந்து அந்த டேங்க்கில் இருந்து மாற்றுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இதுக்காக நீங்கள் பாராசிடல் அப்படிங்கிற ஒரு மெடிசின் யூஸ் பண்ணலாம். இந்த டேங்க்கில் வந்து ஒரு லைஸ் இருக்குது, அது கூடவே ஒரு டெட் ஃபிஷ்ஷை வந்து போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷோட டெய்லில் வந்து இந்த லைஸ் வந்து ஒட்டிகிட்ருக்கு. இந்த மாதிரி ஃபிஷ்ஷோட உடம்புல இருக்கிற அடல்ட் சைஸான லைஸை வந்து நீங்கள் கையாலே ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபிஷ் டேங்கில் இதுக்கு முன்னாடி நீங்கள் லைஸை பார்த்துருக்கீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.